நடிகை சுனைனாவுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடைபெற இருக்கு. இவங்க துபாயை சேர்ந்த யூடியூபரை திருமணம் செய்ய இருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. Sunaina காதல விழுந்தேன் படம் மூலமா தமிழ்ல என்ட்ரி கொடுத்து ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தாங்க. இதை தொடர்ந்து மாசில்லா மணி, தெறி உள்ளிட்ட பல படங்களை நடித்து தன்னுடைய அழுத்தமான கேரக்டரால ரசிகர்களை கவர்ந்தாங்க. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு உள்ளிட்ட பல மொழியிலும் நடிச்சிருக்காங்க. சுனைனாவோட நடிப்புல கடைசியா ரெஜினா படம் வெளியானது. ஆனா இந்த படம் பெரிய அளவுல வரவேற்பு பெறல. இந்நிலையில தான் நடிகை Sunaina தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நிச்சயதார்த்த குறிக்கும் வகையில மோதிரம் மாற்றிக்கொண்ட போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனா அவர் யார் என்பதை Sunaina வெளியிடல. மேலும் பிரபல Youtuber Khalid Al Ameri என்பவரை நிச்சயம் செய்து கொண்டுள்ளதா தகவல் வெளியாக இருக்கு. Khalid Al Ameri யார்னா யூடியூபர். இவர் ரீசெண்டா கூட மம்முட்டியை இன்டர்வியூ பண்ணாரு. அந்த இன்டர்வியூ மூலமா பலருடைய கவனத்தை ஈர்த்தவர் தான் Youtuber Khalid. இவர் தன்னுடைய முதல் மனைவியான சலமா முகமது என்பவரை ஆறு மாதங்களுக்கு முன்னாடி தான் விவாகரத்து செஞ்சிருக்காரு. மேலும் இவருக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இவருக்கு வயது நாற்பது, சுனைனாவுக்கு வயது முப்பத்தி ஐந்து. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் இவரு தனக்கு நிச்சயதார்த்தமானதான் இன்ஸ்டா பேஜ்ல ஷேர் பண்ணியிருந்தாரு. Sunaina வெளியிட்ட அதே போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாரு. இதன் மூலமா தான் Sunaina Khalid ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்று முடிஞ்சதாவும் இந்த ஆண்டு இறுதியில திருமணம் நடைபெறும் எனவும் தகவல் வெளியாகி இருக்கு. மேலும் இவங்களுக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க.